யார்? NAINAR நாகேந்திரன் அவர்கள் தான் வந்து த்ரிஷா குறித்து ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருந்தாரு.
இது ஆர்கனைஸ்டு கிரைம் பிஜேபி பண்றது அப்படிங்கிறது. அப்ப அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களுக்கு எதிராக பேசுவது அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய சித்தாந்தமாக ஆகி போயிடுச்சு. நான் அதான் கேட்கிறேன், மணிப்பூர்ல பெண்கள் பாதிக்கப்பட்ட பொழுது பிஜேபி அதை தடுத்து நிறுத்தல. பெண்கள் இந்த அளவிற்கு மோசமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, நாடாளுமன்றத்துக்கு வாங்க, வந்து இதை பத்தி பேசுங்கன்னு பிரதமர் நரேந்திர மோடியை கேட்டபோது அவர் வந்தார். பாலியல் குற்றவாளிகளை விடுதலை செய்து ஆரத்தி எடுத்து இனிப்பு கொடுத்து வரவேற்கின்ற பிஜேபி கும்பல். நம்ம மல்யுத்த வீராங்கனைகளும் ரோட்ல போராடின பொழுது பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை கட்சியிலேயே பதவியில் வைத்து அழகு பார்த்தது பிரதமர் நரேந்திர மோடி, பிஜேபி கும்பல். அந்த குற்றவாளியை தாண்டி இன்னொரு குற்றவாளி இருக்கான், எனக்கு அந்த சார் யாருன்னு தெரியும், இந்த திமுக அரசை வந்து ஆதாரங்களை அந்த விஷயத்தை வெளியிடலைன்னா என்கிட்ட ஆதாரம் இருக்கு, வெளியிடுவேன்னு வெளியிட வேண்டியதுன்னு இன்னி வரைக்கும்.
பாஜக நான் வந்து விஜய் அட்டாக் பண்றேன், அப்ப எனக்கும் விஜய்க்குமே சம்பந்தம் இல்லை, நாங்க இப்படிதான், ஆனா நீங்க விஜய் வந்து பி டீம்னு சொல்லாதீங்க.
விஜய் பாஜகவினுடைய பாசிச செயல்பாடை விமர்சிச்சிருக்கிறாரா? அவங்கெல்லாம் களத்திலேயே இல்லை. இவர் முதலமைச்சர் ஆயிட்டு என்ன கேட்பாரா? ஒன்றிய பிஜேபி அரசு தானே எதிர்த்து நீ வந்து இங்க ஆட்சி செய்யணும்.
பாஜக வந்து இப்ப சமீபத்துல ஒரு சர்ச்சையில சிக்கினாங்க. யார்? NAINAR நாகேந்திரன் அவர்கள் தான் வந்து த்ரிஷா குறித்து ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருந்தாரு. இதே போல தொடர்ந்து பெண்கள் மீதான அவதூறுகள் வந்து பரப்பப்பட்டுட்டே இருக்கு. திமுக வந்து பெண்களுக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிற அவங்களே தான் பெண்கள் குறித்து தவறான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பா இந்த இன்சிடென்ட்டும் கூட சொல்லலாம். இது எப்படி பார்க்கிறது மேம்?
உங்களோட கேள்வியிலேயே பதில் இருக்கு. அப்ப பெண்களுக்கு எதிரான கும்பல் யார்? சனாதன பிஜேபி கும்பல் தான். ஒரு தனி மனிதர் இல்லை ஏதோ ஒரு அமைப்புலையோ கட்சியிலையோ ஒரு அலுவலகத்திலேயோ ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதர் ஒரு பெண்ணிடம் பாலியல் ரீதியில் ஒரு துன்புறுத்தல் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது அது சட்டப்படி குற்றம். அது எதன்பால் நடந்தது அப்படின்னா ஒரு பாலியல் வக்கர சிந்தனை. அது தேவைன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஒருத்தரிடம் அத்துமீறி பண்றாங்க. அப்போ ஒரு தனி மனிதர் பண்ணும்பொழுது அவனுடைய தனிப்பட்ட சிந்தனை, பெண்கள் மீது அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாலியல் ரீதியான சிந்தனை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் பிஜேபி அப்படிங்கிற கும்பல் எப்படிப்பட்டது? ஒரு கட்சி வந்து தொடர்ந்து பெண்களுக்கு எதிராகவே செயல்படக்கூடிய சித்தாந்தம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிஜேபி தான். பிரதமர் நரேந்திர மோடி சொல்றாருல, இலவச பயணங்கள் பெண்களுக்கு கொடுத்ததுனால டிராஃபிக்கும் பொல்யூஷனும் அதிகமாச்சு அப்படின்னு. மணிப்பூரில் பெண்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயத்த பிஜேபி இந்த இந்திய மக்களிடமிருந்து மறைத்ததா இல்லையா? பிரதமர் நரேந்திர மோடி மறைத்தாரா இல்லையா? நேஷனல் உமன் கமிஷன் மறைச்சதா இல்லையா? நாங்கள் லெட்டர் எழுதினோம், கலவரம் நடந்துச்சு, நாங்கள் அதை சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களே இல்லையா? இப்போது பிஜேபி கும்பல் பெண்களுக்கு எதிராக எப்படி பேசுவது, நீங்கள் த்ரிஷாவாக இருக்கட்டும், இப்போ அண்மையில் காங்கிரஸ் ஜோதிமணிக்கு எதிராக பேசினதாக இருக்கட்டும், அப்போது ஒரு தனி மனிதன் ஒரு பெண்ணுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு கொடுமைக்கும் ஒரு கட்சி பிஜேபிங்கிற கட்சி பெண் சமூகத்திற்கு பெண் பாலினத்திற்கு எதிராக செய்யக்கூடியதுக்கும் டிஃப்ரென்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டுமே தவறு தான். ஆனால் இது ஆர்கனைஸ்டு கிரைம் பிஜேபி பண்றது அப்படிங்கிறது. அப்போ அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களுக்கு எதிராக பேசுவது அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய சித்தாந்தமாக ஆகி போயிடுச்சு. நான் அதான் கேட்கிறேன், மணிப்பூர்ல பெண்கள் பாதிக்கப்பட்ட பொழுது பிஜேபி அதை தடுத்து நிறுத்தலை. பெண்கள் இந்த அளவிற்கு மோசமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, நாடாளுமன்றத்துக்கு வாங்க, வந்து இதை பத்தி பேசுங்கன்னு பிரதமர் நரேந்திர மோடியை கேட்டபோது அவர் வந்தாரா? வரவே இல்லை. நாடே வந்து எதிர்த்து பல மாதங்கள் போராடிய பிறகு நாடாளுமன்றத்துக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி மணிப்பூரில் நடக்கக்கூடிய வன்முறையை பத்தி 30 செகண்ட் பேசினாரே தவிர பாதிக்கப்பட்ட பெண்கள் குறித்து எதுவுமே பேசல. அப்புறம் பாலியல் குற்றவாளிகளை விடுதலை செய்து ஆரத்தி எடுத்து இனிப்பு கொடுத்து வரவேற்கின்ற பிஜேபி கும்பல் ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் கும்பலாக தான் இருக்குது. இப்படிப்பட்ட கட்சியில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் த்ரிஷாவை குறித்தோ இல்லை மற்ற நடிகைகள் குறித்தோ இல்லை பெண்கள் குறித்தோ பேசுவதில் நீங்கள் எப்படி ஆச்சரியப்படுறீங்க? நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பிஜேபியினுடைய சனாதனம் அப்படிங்கிறது மிக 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 மோசமானது. அது பெண்களுக்கு மிக பெரும் கொடுமைகளை விளைவிக்கும் அப்படிங்கிறதுனால தான் துணை முதலமைச்சர் சொன்னது சனாதனம் அப்படிங்கிறது ஒழிக்கப்படணும். அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு பாருங்க. பெண்களுக்கு வந்து இலவசம் கொடுக்கக்கூடாது, பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி நலத்திட்டங்கள் கொடுக்கக்கூடாது, என்ன மாதிரி பேச்சு இது? அப்ப பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் மற்றவங்க யாராவது ஏதாவது ஒரு, நான் ஸ்லிப் ஆஃப் the டங்குன்னு கூட சொல்ல மாட்டேன், தனிப்பட்டவர்கள் தன்னுடைய ஒரு சிந்தனை காரணமாக இல்லை பேச்சு வழக்கிலேயே ஏதோ பெண்களை சொல்லிட்டா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடிய பிஜேபி இருக்கக்கூடிய பெண்கள் ஜெஃப்ரி எப்ஸ்டன்ஸ் ஃபைல பிஜேபிக்காரர்கள் பேர் இருக்கிறத பத்தி வாயே திறக்கல. மணிப்பூரில் பெண்களுக்கு எதிராக பிஜேபி ஆட்சியே நடத்திய கலவரம் குறித்தும் வாயே திறக்கல. பிஜேபிக்காரர்கள் பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்து அதற்கு ஆதரவாக பிஜேபி கும்பலே போய் நின்னதை குறித்தும் கண்டிக்கல, வாயை திறக்கல. அப்போ ஒரு தனி மனிதர்கள் பெண்களுக்கு எதிராக செய்யக்கூடிய கொடுமைகளை காட்டிலும் பல மடங்கு கொடுமையானது பிஜேபி அப்படிங்கிற ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் கும்பல் செய்யக்கூடிய இந்த வன்முறை அப்படிங்கிறது. அதனாலதான் வந்து நயினார் நாகேந்திரன் இப்படியெல்லாம் பேசுறது. அவர்களுடைய சிந்தனையும் அப்படிதான் இருக்கும்னு நான் சொல்ல வரேன். தொடர்ந்து பிஜேபியினுடைய செயல்பாடுகள், நம்ம மல்யுத்த வீராங்கனைகளும் ரோட்ல போராடின பொழுது பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை கட்சியிலேயே பதவியில் வைத்து அழகு பார்த்தது பிரதமர் நரேந்திர மோடி, பிஜேபி கும்பல். பிரஜ்வல் ரேவண்ணா அப்படிங்கிற ஒரு பாலியல் குற்றவாளியை எம்பி சீட்டு கொடுத்து ஓட்டு கேட்டவர் பிரதமர் நரேந்திர மோடி கையை பிடிச்சி. இப்போ இவங்ககிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? பாலியல் குற்றவாளி சாமியார்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க, அவரு வெளியில வந்து ஜாமீன்ல வந்து பிஜேபிக்கு ஆதரவா வந்து பிரச்சாரம் பண்றாரு, அது பிஜேபிக்கு தேவைப்படுது. எப்படிங்க ஒரு பாலியல் குற்றவாளியை வைத்து தன்னுடைய கட்சிக்கு வந்து ப்ரமோஷன் பண்ணிக்குது? எப்படி?
பல பல கேள்வி இருக்குல்ல. அப்ப பெண்களுக்கு எதிரான கும்பல் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுக்க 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 பிஜேபி தான். அவங்க எந்த அளவிற்கு ஒரு மலிவான பெண்களின் உடல் மீது அரசியல் செய்யக்கூடிய, அதன் மூலமாக அதிகாரத்தை பிடிக்கணும், அதன் மூலமாக இந்த நாட்டையை நிர்மூலமாக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிந்தனை உடையவர்கள்னா, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து தேவையான நீதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்துல அண்ணாமலை தொடர்ந்து ஒரு பொய் சொன்னார். எனக்கு அது அந்த குற்றவாளியை தாண்டி இன்னொரு குற்றவாளி இருக்கான், எனக்கு அந்த சார் யாருன்னு தெரியும், இந்த திமுக அரசை வந்து ஆதாரங்களை அந்த விஷயத்தை வெளியிடலைன்னா என்கிட்ட ஆதாரம் இருக்கு, வெளியிடுவேன்னாரு. வெளியிட வேண்டியதுன்னு இன்னி வரைக்கும் ஏன் விடலை? ஹைகோர்ட்ல கேஸ் போகுது, அண்ணாமலை இந்த மாதிரி யார் அந்த சாருன்னு தெரியும்னு சொல்றாரு, ஆனா சொல்லாம இருக்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது நீதிமன்றம் சொல்லுது, இந்த மாதிரி அவன் அரசியலுக்காக கண்டதெல்லாம் பேசுவான், அதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு. ஆனால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டோன்னு அதை வைத்து ஒரு மலிவான அரசியல் செய்ய முடியுமான்னு பிஜேபி கும்பல், பிணம் திண்ணி கும்பல், மதக்கலவர கும்பல் ஓடி வருது அப்படின்னு சொன்னா, சனாதன கும்பல் ஓடி வருதுன்னா அப்போ பெண்களுக்கு யாரால் ஆபத்து அப்படிங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
மேம், இப்ப நீங்க சொன்னது போல இது பாஜகவோட இயல்பு அப்படின்னு சொன்னாலும், இன்னொரு பக்கம் ஒரு விமர்சனம் அப்படின்றத தாண்டி ஒரு கருத்து வந்து நிலவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, விஜய்க்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்க ரெண்டு பேருமே வந்து வெவ்வேறு துருவங்கள். பாஜக வந்து இப்ப பாஜக நான் வந்து விஜய் அட்டாக் பண்றேன், அப்ப எனக்கும் விஜய்க்குமே சம்பந்தம் இல்லை, நாங்க இப்படிதான். ஆனா நீங்க விஜய் வந்து பி டீம்னு சொல்லாதீங்க, பாஜகவோட பி டீம் சி டீம் எந்த டீம்னே சொல்லாதீங்க, விஜய் தனித்து தான் இருக்காரு அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக இப்படி ஒரு சூழல் உருவாக்கப்படுதா?
இல்லை, இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல அதிமுக கூட பிஜேபிக்கு நாங்கள் வெளில வந்துட்டோம், தனியாக தான் நிற்கிறோம், அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்க, நினைவு இருக்குங்களா? இப்போ நான் நினைக்கிறேன், பிஜேபி விஜயினுடைய அரசியல் செயல்பாடுகளை விமர்சிச்சிருக்கா? விஜய் பாஜகவினுடைய பாசிச செயல்பாடை விமர்சிச்சிருக்கிறாரா? இல்லை. ஏன் ஏன் இல்லை?
அவர் ஏன்னா வந்து
இப்போ எலி வந்து ட்ரெஸ் போட்டு போச்சுன்னா தான் ஆச்சரியப்படணும், என்னடா எலி எப்போதும் அமனமாக தானே போகும், இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட்டுன்னு போகுது அப்படிங்கிற மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் இவர் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, ஆனால் விமர்சனம் பண்ணலை. ஏன்? தமிழ்நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து பிஜேபி செயல்பட்டுக்கிட்டே வருது, ஏன் அதை விமர்சனம் பண்ணலை? தன்னுடைய தொண்டர்களை எந்த அளவுக்கு, சாரி ரசிகர்களை விஜய் எந்த அளவிற்கு தவறாக வந்து திசை திருப்பிட்டு இருக்காரு. அவங்கெல்லாம் களத்திலேயே இல்லை. எப்படி களத்திலேயே இல்லைன்னு சொல்லுவேன்? அவங்களெல்லாம் நிதி பிரச்சனை இருக்குது, நீதி பிரச்சனை இருக்குது, மொழி பிரச்சனை இருக்குது, அதிகார பிரச்சனை இருக்குது, உரிமை பிரச்சனை இருக்குது, எப்படி இல்லைன்னு சொல்லுவேன்? இவர் முதலமைச்சர் ஆகிட்டு என்ன கேள்விப்பாரான்? ஒன்றிய பிஜேபி அரசு தானே எதிர்த்து நீ வந்து இங்கே ஆட்சி செய்யணும். அந்த புரிதல் கூட இல்லாமல் யாருக்கு? விஜய்க்கு அந்த புரிதல் கிடையாது. யாராவது சொல்லி கொடுத்தாலும் அதை புரிஞ்சுக்க மாட்டாரு. தன்னுடைய ரசிகர்களையும் அரசியல்படுத்த மாட்டார். ஏங்க பிஜேபி வந்து விஜய் விமர்சிக்க மாட்டேங்குது, விஜய் பிஜேபி விமர்சிக்க மாட்டேங்கிறாரு? இதுல இருந்து தெரிய வேண்டாமா யார் யாருக்கு பி டீம்னு?
எனக்கு என்ன வருத்தம்னா, ஒரு அரசியல் களத்துக்கு வந்த பிறகு விஜய் இன்னும் தன்னை ஒரு அரசியல்வாதியாகவே மாற்றிக்கொள்ளாமல் இன்னும் அந்த ஒரு நடிகராகவே இருக்கிறார். இதனால பல இளைஞர்கள் அரசியல் படுத்தப்படாமல் சிந்தனை வந்து பிறழ்வு ஆகி ஒரு பெரிய இழப்பு அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு ஏற்படும் இல்லையா? எனக்கு அதை நினைச்சுதான் வருத்தமா இருக்கு. அப்போ இவர்கள் எல்லாம் மிக ஆபத்தானவர்கள். மக்களை அரசியல் படுத்தாத தலைவர்களாகட்டும், இல்லை தனி மனிதர்களாகட்டும், இல்லை ஒரு அமைப்பாகட்டும், இவர்கள் எல்லாம் ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கண்ணோட்டம்.